இந்த பையை பாருங்கள், உள்ளே ஏதாவது இருக்கிறதா பாருங்கள். ஒண்ணுமே இல்லை அதிலே. மிக சின்ன பை, இதில் என்ன இருக்க போகிறது? கையை விட்டு காட்டுகிறார், காலியாக இருக்கிறது. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், மிக காலியாக இருக்கிறது. இந்த பைக்குள்ளே அவர் கையை விட போகிறார். சில மந்திரங்களை சொல்லி கையை விட்டு என்ன செய்கிறார் பார்ப்போம். காலி பைக்குள்ளிருந்து ஏதோ வருகிறதே. ஆ, என்னது? ஆ, மிகப்பெரிய பொருள் ஒன்று வருகிறது. இதுதான் இருக்கிறது அது உள்ளே. வேற என்ன அடிக்கிறார் பார்ப்போம். மீண்டும் காலி பை என்று காட்டுகிறார். அதிலே ஒண்ணும் இல்லை என்று மீண்டும் நிரூபிக்கிறார். பார்ப்போம், கையை சும்மா சும்மா விடுறாரா என்ன செய்யறாருன்னு பார்க்கலாம். பொய்யான மந்திர வார்த்தைகளை அவர் சொல்வதை தவிர்க்கிறார். ஆ, மீண்டும் இன்னொரு பெட்டி. சின்ன பைக்குள்ளிருந்து எப்படி இந்த ரெண்டு பொருளும் வந்தது? அவ்வளவுதான் வரும், இதுக்குள் வேற என்ன இருக்க முடியும்? வேற எதுவும் இருக்காது, காலி பை தான். சின்னதாக இருக்கும் அந்த காலி பைக்குள்ளிருந்து அவர் என்ன எடுக்கிறார் என்று பார்ப்போம். இரண்டு பெரிய பைகளை எடுத்தார். மூன்றாவதாக இன்னொன்றும் எடுத்திருக்கிறார். ஆஹா, இன்னொன்றும் வருகிறது. வண்ண வண்ண பூக்கள், பூக்கள் உள்ள பெட்டிகள் அதில் இருக்கு. அவர் காலி பையை காட்டிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் உள்ளே இருந்து பூ பூ பூக்கள் நிறைந்த வண்ண பூக்கள் நிறைந்த பெட்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. அவர் இருவதை இதுவரை எடுத்திருப்பதே அந்த பையை விட பெருசாக இருக்கிறது. ஆ, எத்தனை பெட்டிகள்? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. அவ்வளவுதான், இதுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
Once more, once more.
Once மோரா? இதுக்கு மேல அவரால் செய்ய முடியாது. என்ன வெறுங்கையை ஆட்டிக்கொண்டே இருக்கிறார்?
எடே, once more.
மீண்டும் எடுத்து விடுவாரோ? ஆம், எடுத்து விட்டார். போதும் போதும், இதுக்கு மேல் வேண்டாம். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு பூ பெட்டிகள், வண்ண வண்ண பூங்கள் பூக்கள் நிறைந்த பெட்டிகள். இந்த பெட்டிகளுடைய அளவை பார்த்தால் அந்த பையை விட பெரிதாக பெரிதாக இருக்கிறது. எவ்வாறு முடிந்தது இது? உங்களுக்கு இறுதியிலே சொல்லி காட்டப்படும். இந்த பேக்கை பாத்தீங்கன்னா அதுல உள்ள ஒரு செட்டிங் செய்திருக்கிறது. அடியிலே உள்ள இருந்து எடுத்து காட்டினார். உள்ளக இப்படிதான் இருக்கும். இதை எடுக்கும் போது விரித்து வைப்பார்.
இப்படி விரிச்சு ஓபன் பண்ணி உங்கள்ட்ட வெளியே காட்டுவாங்க. பார்க்க பெருசா இருக்கும், ஆனா இது சப்பையா மடிச்சு உள்ள வச்சிருப்பாங்க.